ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க. அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு பூக்கடையில் வேலை பார்க்குது. பூ கட்டிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? பூ கட்டிகிட்டு இருக்க பொண்ணு வந்து டெய்லியும் பூ கட்டிட்டு வியாபாரம் பார்க்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பூ மேலே ஆசையே இல்லை. அதே மாதிரி இன்னொரு ஒரு பையன் வந்து ஜவுளி கடையில் வேலை பார்க்குறான். விதவிதமாக வர்ற கஸ்டமருக்கு விதவிதமாக ஆடை எடுத்து போடுறான், பேண்ட் எடுத்து போடுறான், சட்டை எடுத்து போடுறான், எல்லாம் போடுறான். ஆனால் அந்த பையனுக்கு அந்த சட்டை எடுத்து போடுறதுக்கு விருப்பமே, ஆசையே இல்லை. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வந்து நகைக்கடையில் வேலை பார்க்குது. அந்த பொண்ணு வந்து நகைக்கடையில் வேலை பார்க்குது. விதவிதமாக கஸ்டமருக்கு ஜுவல்லர்ஸு, செயின், வளையல், தோடு, மூக்குத்தி எல்லாம் எடுத்து போடுது. ஆனால் வர்ற கஸ்டமர் கேட்குறாங்க, என்னம்மா ஒரு ஏழை பிள்ளையா இருக்கிற நீ இந்த மாதிரி மூக்குத்தி, தோடு, வளையல்லாம் போடணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் ஆசையே கிடையாது, என்ன ஆசையே இல்லை, ஏன்னா வர்ற கஸ்டமரை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம மனுஷனோட வாழ்க்கை. மனுஷனோட வாழ்க்கை அதுதான். எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படக்கூடாது. யார் இப்போ அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படவே கூடாது. இன்றைக்கி வாழ்கிறோமா, இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். கடந்த காலத்தை நம்ம நினைக்கவே கூடாது. எப்போ எனக்கு அது போயிடுச்சுப்பா, ரூபா வர ரூபா வரல, எனக்கு அது போயிடுச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது. கடந்து போகிற வாழ்க்கையை வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா, அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சது உங்களால் முடிஞ்சது ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ போடுங்க. அந்த தர்மம் என்றைக்காவது உங்களை கண்டிப்பாக காக்கும். அதே மாதிரி தான் மனுஷனோட நிலமை. கண்டிப்பாக இதை செய்யுங்க. வாழ போகிறது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக, அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணாமல், வஞ்சனம் பண்ணாமல், எல்லாம் பண்ணாமல் சந்தோஷமாக வாழ்ந்து பாருங்கள். இந்த உலகமே உங்களை பாராட்டும். நல்லபடியாக வாழுங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். சாமியை வேண்டுங்க. எல்லா சாமியும் உங்கள் அருள் கிடைக்கும். நன்றி, பாய், வாழ்த்துக்கள். சேஃபாக இருங்க. எல்லா மனுஷனும் நல்லா இருங்க. அவ்வளோதான், பாய்.